Hello friends, welcome to New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு. அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, உருளைக்கிழங்கு மூணு எடுத்து வச்சுருக்கேன், கடலை எண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கறி மசால் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள். இதை வச்சு எப்படி நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்குல தோல் சீவி இது போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் பாருங்கள், ரொம்பவும் கெட்டியமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சன்னமாக இருக்கக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். மூணு உருளைக்கிழங்கையும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டேன். பொரியல் என்ன செய்கிறதுன்னு நம்ம குழம்பிட்டு போவோம்ல, இப்போ உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி வீட்டில் மசாலா தூள் இருந்தால் போதும், டக்குன்னு டேஸ்ட்டான ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதில் வந்து இந்த இஞ்சி பூண்டு மசாலா பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா ப பரட்டி வச்சுக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் போட்டு இது போல் நல்லா எல்லா உருளைக்கிழங்கையும் படுற மாதிரி நல்லா பெசரி விடுங்க. கூட இந்த கடலை எண்ணெய் வச்சுருக்கோம்ல, அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே ஊற்றி விடுங்க. ஊற்றி கிளறி விட்டுருங்க. உருளைக்கிழங்குல எல்லா மசாலா தூள் எண்ணெயெல்லாம் போட்டு நல்லா பரட்டி எடுத்தாச்சு. இது ஒரு டென் மினிட்ஸ் ஊற விடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டாச்சு. இப்போ வந்து இது போல் ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சு இது வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். இதோ நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அடுத்த பேட்ச் இருக்குல்ல, அதையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு.
இது போன்ற ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.